ஹலோ பீகோ டீம், நான் தான் உங்கள் குட்மேன். டிக்டாக்கை நேற்றிரவு தட்டினான் ஒரே வீடியோ தான் வந்தது. இன்றைய காலையில தட்டினா அதே வீடியோ தான் வருது. மதியம் தட்டினாலும் அந்த வீடியோ தான் வருது. என்னண்டா இரவோடு இரவா பொஞ்சாதியும் புருஷனையும் படுத்திருக்கும் போது நைட்டோட நைட்டா வந்து ஆட்டை போட்டு போயிட்டாங்களாம்.
எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
இந்த நியூஸை நீங்க உடனே இப்ப நான் சொன்னோடனே உங்களுக்கு விளங்கிறீங்க என்னதை பத்தி கேட்க போறேன்னு. சில பேருக்கு தெரியாது, சில பேர் இன்டர்நெட்டுக்கு பக்கமே வந்திருக்க மாட்டாங்க, ஏதோ இந்த குழம்பு வந்திருப்பாங்க. சரி, அவங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. என்னண்டா Venezuela நாட்டுல பொஞ்சாதியின் புருஷனும் பிரசிடென்ட் ரெண்டு பேரும் படுத்திருக்கும் போது இரவோடு இரவா ராணுவம் பூந்து அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சரியோ, அவங்கள பிடிச்சிட்டு போனாங்க. அது இருக்கிறது இருக்கட்டுக்குமென்று பார்க்க நம்மளோட கொடியன்கள் என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமோ? அவங்கள பத்தி கழுவி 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 வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அவங்க என்னென்ன வீடியோ போட்டிருக்காங்களோ அது எவ்வளவு என்ன மாதிரி போயிருக்கான்னு சொல்லி பார்ப்போம். என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பும் அவரோட சேர்ந்து Venezuela பிரசிடென்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து அமெரிக்கன் ஆபீஸ்ல வெள்ளை மாளிகையில டான்ஸ் ஆடுற மாதிரி எடிட் பண்ணி போடுறோம். அதுக்கு 2 நாள்ல 17 மில்லியன் வியூவர்ஸ் போயிருக்குது. வைரல் ஆகுற ஒரு வீடியோ வைரல் ஆகுறதுக்கு என்னெல்லாம் செய்றீங்கன்னா, ஆனா டொனால்ட் ட்ரம்ப் பக்கத்துல இருக்க ஒரு நாட்டு பிரசிடென்டையே தூக்கிட்டு போறான் அவன் ஒயில் களவெடுக்கிறதுக்காக. ஆனா இந்த வீடியோல அவன் பார்த்தான்னா கட்டாயமா வீடியோ போட்ட உடனே தூக்கி கொண்டே குமுறு குமுறோட குமுறுவான்டா. அதான் முக்கியமான மேட்டர். ஓகே, அடுத்தது அது மட்டும் இல்லாம இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, செவ்விந்தியர் கெட்ட போட்டு டொனால்ட் ட்ரம்பையும் Venezuela பிரசிடென்ட் ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, பாலாவு செஞ்சிருக்காங்க. எப்படின்னா, இப்ப திதி செய்வாங்க தெரியுமோ தமிழ் கல்ச்சர்ல, திதி செய்யற மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பேரோட போட்டோ வச்சு அதுக்கு பாலாசு எல்லாம் விட்டு அதை வேற.
ஆமா, நீங்களா யாருடா? நாங்க யாரா?
சரி, அதுதான் இருக்கட்டும் பார்த்தா Venezuela பிரசிடென்ட் போட்ட அந்த அவர் போட்டிருந்தே தானே நைட் ட்ரெஸ், அந்த உடுப்பை மாதிரியே ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கானண்டா புதுசா கடையில வாங்கி கொண்டு வந்து அதை வீடியோ போட்டு அதை ஃபேமஸா வித்து கொண்டு இருக்காங்க.
Un feliz año te desea Ragua y que por fin los hijueputas ya se vayan.
அந்த அவர் போட்ட உடுப்பு அதே டிசைன்ல இருக்கிறோடைய அதை ஃபேமஸா வித்து அதுல ஒரு உழைப்பு நடத்தி அவனுக்கு $1000 மேல லாபமா ஒரு நாள்.
Un feliz año, amigos, se te extraña.
இப்படியும் போகுது.
அது மட்டும் இல்லாம ஒரு இசைக்குழு ஒன்று நடத்துறாங்க. ஆர்ஆர் இசைக்குழு நடத்துறாங்க தெரியுமோ? ஏ வச்சு எவ்வளவு என்னென்ன வீடியோ எல்லாம் செய்து கொண்டாங்க. இவங்க செய்யற கூத்த பாருங்க. டொனால்ட் ட்ரம்பும் Venezuela பிரசிடென்ட்டும் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மேடையில ரெண்டு பேரும் பாட்டு படிச்சு டான்ஸ் ஆடுற மாதிரி வீடியோ எல்லாம் கிரியேட் பண்ணி அது போட்டிருக்காங்க. அது வேற எத்தனை மில்லியன் கணக்கு போயிருக்கு தெரியுமோ? அது 20 மில்லியன் வியூவர்ஸ் போயிருக்குது. இந்த வீடியோலாம் மேக் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சிருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் என்னத்துக்காக Venezuela பிரசிடென்ட்ல போய் கை வச்சிருக்கிறேன். என்னன்னா அவங்கள்ட்ட எண்ணெய் வளம் சவுதி அரேபியாவுக்கு நிகரா கனிம வளங்களும் எண்ணெய் கனிம வளங்கள் சவுதி அரேபியா இல்ல, ஆனா எண்ணெய் வளங்களும் கனிம வளங்களும் Venezuela வில இருக்குது. அது என்னென்ன வளம்ண்டா தங்கம் இருக்குது, இரும்பு தாதுகள் இருக்குது, எண்ணெய் வளம் இருக்குது, அடுத்தது கேஸ் எரிவாயு இருக்குது. அப்படி ஏகப்பட்ட வளங்களை கணக்குள்ள பதுக்கி வச்சிருக்கிற அந்த Venezuela ஏற்கனவே ட்ரம்ப் அவங்கள்ட்ட ஒயில் கேட்டிருக்கார், தங்கள் கம்பெனிகள் அங்க வந்து அதை எடுக்கிறோம்னு சொல்லி. ஆனால் அவர் அதுக்கு ஒத்து வரல. அதனால இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு தெரியுமோ? ஏற்கனவே நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு மேல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. ட்ரக்ஸை கொண்டு வந்து அமெரிக்காவில தள்ளுறாங்க. அப்படி அந்த ட்ரக்ஸ்களால அமெரிக்காவில இருக்க பொதுமக்கள், சின்ன இளம் அடல்ட்ஸ் பாதிக்கப்படுறாங்க என்று சொல்லி ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகளை Venezuela மேல தாக்கி கொண்டிருந்திருக்காங்க. விளங்குதா? ஆனா அதையெல்லாம் மீறி இவங்க என்ன செஞ்சிருக்காங்க என்றால் பல பல கள்ள வேலைகள் பார்த்து தான் இருக்கிறாங்க, இல்லைன்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் இவங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக சைனாக்காரன்ட்ட கொண்டு ஓயில் கம்பெனிகளை சைனாக்காரன் கொண்டு வந்து கம்பெனிகளை வச்சு சைனாக்காரனுங்க தான் ஓயில்களை எடுத்து எடுத்து வேறு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கான். இப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து உன்னை பார்த்தான், சரி வராது, ரஷ்யாக்காரன் வந்து உக்ரைனை பிடிக்கிறான், இஸ்ரேல்காரன் வந்து காசாவை அடிச்சு பிடிக்கிறான், அட நான் இவ்வளவு பெரிய நாடு, நான் தான் இப்போதைக்கு பெரிய நாடுன்னு சொல்லி பீத்தி கொண்டு திரிகிறேன், ஆனா நான் இந்த நாட்டையும் பிடிக்கலன்னா எனக்கு வெக்கமா இருக்காது, அதுக்காக இருறா செய்யற வேலைன்னு சொல்லி கனகாலமா எதிரியா இருந்தது, ஓயில் தரமாட்டேன் தரமாட்டேன் என்று சொல்லி இருந்த நாடு. இந்த டோம் அண்ட் ஜெரி படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரியே டோம் போயிட்டு செரிட்ட கேட்க தூக்கி பின்னால மறைக்கிற மாதிரி Venezuela நாட்டு பிரசிடென்ட் என்ன செஞ்சிருக்காருண்டா, தூக்கி தூக்கி ஓயில்களை குறைஞ்ச விலையில எல்லா நாடுகளுக்கும் வித்து தள்ளி இருக்கிறார். விளங்குதா? இதுல கடுப்பான அமெரிக்கன் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பிளானை பார்த்து கொண்டிருக்க நைசா இரவோட இரவா ரெண்டு பேரும் படுத்திருக்க அவங்க ரெண்டு பேரையுமே வந்து இறங்கி ஆட்டையை போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்களா. அட ஒரு மனுஷன் நிம்மதியா படுக்க விடுங்க நைட்ல கொஞ்சாதி கூட இந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு தூரத்துக்கு நுட்பமா பார்த்துருப்பாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் Venezuela நாட்டுல இந்த ஜனாதிபதி ஜனாதிபதி, Venezuela நாட்டு ஜனாதிபதியை அமெரிக்கன்காரன் வந்து தூக்கிட்டு போனதையே கோலாகலமா கொண்டாடுறாங்க. அதுக்கு சில பேர் எதிரா, ஒரு கூட்டம் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் ஆகும், இன்னொரு கூட்டம் அமெரிக்காவுக்கு எதிராகவும் இருக்குது. ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னா அமெரிக்கா கொடியை எரிச்சு திரியுது. இன்னொரு கூட்டம் என்னன்னா Venezuela கொடியை தூக்கி சுத்திக்கு ஜாலியா விளையாடி கொண்டிருக்காங்க. என்னன்னா Venezuela நாட்டு பிரசிடென்ட் ஓகே, இனிமே புது அரசாங்கம் வரப்போகுது, நாங்க அமெரிக்காவோட கை பக்கம் போக போறோம், எங்களோட பொருளாதாரம் உயரப்போகுது, எங்களோட வாழ்க்கை தரம் உயரப்போகுது. ஏற்கனவே அவங்க ஓரளவுக்கு நல்ல டெவலப் ஆன நாடுதான், ஆனா இருந்தாலும் அமெரிக்காவோட கூறும்போது கொஞ்சம் குறைவான நாடு. அதனால இவங்க என்ன செய்யறாங்களா, ஒரு அரவாசி கூட்டம் குதூகலத்துடைய அரவாசி கூட்டம் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராகவும் போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் என்ன செய்ய போறேன்டா, அவங்க ஒரு ஆட்சி அமைக்க போறாங்களாம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா என்னண்டா, அவங்கள கண்ட்ரோலுக்குள்ள ஒரு பிரசிடென்ட உருவாக்க போறோம், அரசாங்கத்தை உருவாக்கி நடத்த போறோம். ஆனால் என்ன நடக்க போகுது தெரியுமோ, இவங்கள் அவங்கள கண்ட்ரோலுக்குள்ள அரசாங்கத்தை உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு Venezuela நாட்டில இருக்கிற எல்லா வளங்களையுமே எடுத்து அமெரிக்கா தங்களுக்கு பயன்படுத்த போறாங்க. என்ன காரணம்டா, இப்ப எல்லா நாட்டுகள்லயுமே இயற்கை வளங்களா குறைஞ்சு கொண்டு வருது. ஆனா எரிவாயு, இந்த எரிபொருள் எல்லாத்துக்குமே விலை உயர்ந்து கொண்டு வருது எல்லா நாட்டிலையுமே. அதனால இவங்க என்ன செய்யறாங்களா, இந்த நாட்டை பிடிச்சோம்டா, ஏன்னு டன் கணக்குல எரிபொருள் இருக்கிறத ஏற்கனவே ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க நாட்டுல அல்ல அல்ல குறையாத எண்ணெய் வளம் இருக்கிறதா. இவன் பார்த்தான், இப்படியும் அந்த நாட்டை நாம பிடிச்சோம்டா இப்ப யாரும் கேட்க மாட்டாங்க, எந்த நாடும் கேட்டு வராது. ஏனென்றா எல்லா இடத்துலயுமே சண்டை நடந்து கொண்டிருக்குது. அவன் அவன் அங்கங்க இருக்கிற பக்கத்துல இருக்க சின்ன நாடுகளை நோண்டி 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 பிடிச்சு கொண்டிருக்கான். ஏதோ பழைய காலத்துல நடக்கிற மாதிரி ராஜாக்கள் குதிரையில போயிட்டு ஊர் ஊரா திரத்தி திரத்தி எல்லாரையும் பிடிச்சு பிடிச்சி தங்கட கண்ட்ரோலுக்குள்ள பிடிச்ச மாதிரி இப்ப செய்யறாங்க. அதனால தானும் தான் பெரிய பிரசிடென்ட், தான் தான் இந்த இடத்துக்கு, இந்த நாட்டிலேயே தான், இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ட்ரம்பும் என்ன செய்யறானுண்டா, ஒரு பிளானா போட்டு பிடிச்சிட்டான். இப்ப யாரும் கேட்க பார்க்க ஆக்கள் இல்லை. இனிமே என்ன, அவன்ட ஆட்சி தான், இனிமே அவன் சொல்றதான் சட்டம் அங்க, அந்த மாதிரிதான் போய் கொண்டிருக்கு. ஆனா இப்படி இவன் மைண்ட, இப்படி அவன் மைண்ட போட்டு அவன் யோசிச்சு புழிஞ்சு வேலை பார்த்தாலும், ஆனா நம்ம மாதிரி ஆக்கள், அதாவது தெரிந்தானே ஜாலியானாக்கள் என்ன செய்யறாங்களேண்டா, ட்ரம்பையே உடுப்பில்லாம டான்ஸ் ஆட விடுறாங்க. ஜிங்கி ஜிகா ஜிங்கி ஜிகாண்டா ஆடிக்கொண்டு ட்ரம்ப் அந்த அளவுக்கு. ஆனா உண்டு ட்ரம்ப் நினைச்சான்டா அந்த அவ்வளவு ஜிங்கி ஜிகாண்டா ஆட வைக்கிறாங்களோ அவ்வளவு பேரையும் புடிச்சு கொண்டே ஜட்டியோட வச்சு இருட்டடி அடிப்பான்னு நினைக்கிறேன். ஓகே பி கோட்டி, இது காமெடியாகவும் தகவலை வழங்கக்கூடியதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போனீங்கன்னா சந்தோஷம். ஓகே பி கோட்டி, மாயம் good man, bye bye.